ஹலோ வணக்கம். ஆட்டுக்கால் பாயா, ஆட்டுக்கால் குருமா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமாக சொல்லலாம். நம்ம கடையிலேருந்து கால் வாங்கிட்டு வந்துருந்தாங்க, அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இருந்தாலும் நாம் எடுத்துன்னு வந்து நல்ல ஒரு நைஃப் வச்சு அதில் இருக்க குட்டி குட்டி எதனா முடி இருக்கா என்னென்னு பார்த்துக்கணும். அந்த தீச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த தீஞ்ச அந்த கருப்பு கலராக மேலே இருக்கிறதெல்லாம் கூட நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு 5-6 முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதுக்கடுத்து குக்கரில் போட்டு நம்ம விசில் போடணும். ஒரு 8 விசில் போடணுங்க. போடும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கணும். நல்லா அதை விசில் போட்டு எடுத்துக்கணுங்க. ஒரு 8 to 9 whistle போட்டால் தான் அது நல்லா வெந்திருக்கும். அதுக்கடுத்து ஒரு 3 வெங்காயம், 3 தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகு போதுங்க. ஒரு 3 பட்டை, 3 லவங்கம், ஒரு முழு பூண்டு, ஒரு 2 இன்ச்சு இஞ்சிங்க. இது இஞ்சி பூண்டு மிளகு இது பட்டை லவங்கம் இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். 3 வெங்காயம் 3 தக்காளியும் நல்லா வதக்கணுங்க. அது நல்லா வதங்கிட்ட உடனே அது இது எல்லாத்தையும் இந்த இஞ்சி பூண்டு மிளகு பட்டை லவங்கம் இது எல்லாத்தையும் போட்டு வதக்கணுங்க. ஒரு எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் போடுவோம் மற்றதுக்கெல்லாம்னா, இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டால் போதுங்க. எண்ணெய் வேக வைக்கும்போதே அந்த ஆட்டு கால்லேருந்து எண்ணெய் வருங்க. அதனால் நல்லா வதக்கிட்டு இந்த வேக வச்ச காலையும் அதிலே கொட்டிட்டு ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருந்தாங்க. நம்ம குழம்பு ஏற்ற மாதிரி தான். ஏன்னா தேங்காய் கம்மியாக ஊற்ற போகிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கணும். அதுக்கடுத்து இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டால் போதுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம அதை வேக வச்சுருக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறதுனால இதை பார்த்து போட்டுக்கணும். நல்லா வேக வச்சு இதை எடுத்துகிட்டு அந்த தேங்காயை அரைச்சி அதில் ஊற்றிடணுங்க. ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. ஒரு விசில் அளவுக்கு மூடி வச்சுட்டு அப்படியே இறக்கிட்டா போதுங்க. கொஞ்சம் திக்னஸ் வந்துச்சுன்னா போதும். இது ரொம்ப நல்ல ஹெல்த்தி டயட்டுங்க, நியூட்ரிஷியஸ் டயட்டு. நான் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஃபெஸ்டிவல் டேஸ்க்கெலாம் இது நல்லா செஞ்சு சாப்பிட்லாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது நல்ல நியூட்ரிஷியஸ் டயட்டாக இருக்கிறதுனால எல்லாருமே நம்ம ட்ரை பண்ணலாம். இட்லி, தோசை, பூரி, இடியாப்பம், சேமியா எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அருமையான டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா இது. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank.